படித்ததில் புரிந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது ஆக்சுவலாக உண்மையில் நடந்த விஷயந்தான். அது ஒரு உண்மை கதைன்னு கூட சொல்லலாம், உண்மையான ஒரு விஷயம். ஸோ பதவி, அதிகாரம், மரியாதை இதெல்லாம் எது வரைக்கும் நம்ம கூட இருக்கும் அப்படிங்கிறத அந்த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். படித்ததில் புரிந்து கொண்ட ஒரு விஷயம். ஸோ இதை புரிஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை நாம் நல்லபடியாக அமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. ஓகேவா? கதைக்குள்ளே போகலாமா அல்லது அந்த விஷயத்துக்குள்ளே போகலாம்? சொல்வது வாசிப்பது உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அர்னால்டு ஓர் உதாரணம். அர்னால்டை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும். ரொம்ப பாப்புலரான ஒரு ஹாலிவுட் ஆக்டர். அதே நேரத்தில் மிக உயர்ந்த பதவி அப்படிங்கிறத கலிஃபோர்னியாவில் ஒரு கவர்னர் பதவிக்கே வந்திருந்தார். அந்த பதவி, அதிகாரம், மரியாதை எல்லாமே அவருக்கு இருந்தது. ஸோ அதை பொறுத்து தான் இந்த விஷயம். நாம் பதவியில் பெரிய பொறுப்பில் இருக்கும்போது மெச்சப்படுவோம், புகழப்படுவோம், நமக்கு உச்சபட்ச மரியாதை தரப்படும். எப்போது நாம் பதவியையும் புகழையும் இழக்கின்றோமோ அடுத்த நொடியே நாம் ஒதுக்கப்படுகிறோம். நமக்கு தந்த உறுதிமொழிகள் காற்றில் பறக்க விடப்படும். கொடுத்த உறுதிமொழிகள், வாக்குறுதிகள் எல்லாம் உங்களுக்காக கொடுக்கப்பட்டது அல்ல, அது உங்களை அலங்கரித்த பதவிக்கு கொடுக்கப்பட்டது. நடிப்பில் படிப்படியாக உயர்ந்து கலிபோர்னியாவின் கவர்னர் என்ற புகழின் உச்சத்தில் புகழ்பெற்ற ஹாலிவுட் ஹீரோ அர்னால்டு. நமக்கு அவர் இருந்தது கண்டிப்பாக அந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கும், கேள்விப்பட்டிருக்கோம். அவர் பதவியில் இருக்கும்போது தன்னுடைய வெண்கலச் சிலையை ஒரு மிகப்பெரிய ஆடம்பர ஹோட்டலினுடைய என்ட்ரன்ஸ்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. அதை நிறுவுறாங்க. அதனுடைய திறப்பு விழாவுக்கு அவரையே கூப்பிட்டு தான் திறக்க சொல்றாங்க. அர்னால்டும் போய் அதை திறந்து வைக்கிறார். ஹோட்டலின் திறப்பு விழாவின் போது அந்த ஆடம்பர ஹோட்டலின் உரிமையாளர் சொல்கிறார் அர்னால்டிடம், அர்னால்டு அவர்களே, நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் இந்த ஹோட்டலுக்கு வந்து முன்பதிவு எதுவுமின்றி இலவசமாக தங்கிக் கொள்ளலாம். உங்களுக்கு எப்போதுமே ஒரு அறை இங்கு இருக்கும் என அறிவித்தார். நாட்கள் நகர்ந்தன. அர்னால்டுக்கு பதவி போனது, புகழ் போனது. சாதாரண மனிதனாக அந்த ஹோட்டலுக்கு சென்ற அர்னால்டுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. ஹோட்டலில் எல்லா அறைகளும் புக்கிங் ஆகிவிட்டது. தற்போது அறைகள் ஏதும் இல்லை என்று கூறியது ஹோட்டல் நிர்வாகம். அதிர்ச்சியில் உறைந்து போனார் ஹாலிவுட் முன்னாள் ஹீரோவும் கலிபோர்னியாவின் முன்னாள் கவர்னருமான அர்னால்டு. அந்த ஹோட்டலை திறந்து வைத்த முன்னாள் விஐபி அர்னால்டு அவர்.
மனமுடைந்த அர்னால்டு தான் வைத்திருந்த போர்வையை எடுத்துக்கொண்டு அந்த ஹோட்டலின் முகப்பில் தன்னால் திறந்து வைக்கப்பட்ட வெறும் அலங்கார பொருளாக நின்று கொண்டிருந்த தன்னுடைய வெண்கலச் சிலைக்கு முன்னால் செய்வதறியாது படுத்து விட்டார். ஆம் நண்பர்களே, பதவி, அதிகாரம், மரியாதை இவை எல்லாமே இருந்தால்தான் விழுந்து விழுந்து நம்மை வணங்கும் கூட்டம் உள்ளது. இவைகள் இல்லாவிட்டால் நம்மை கேவலமாக பார்ப்பதுதான் இந்த உலகம். இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். வாழ்க்கை இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறத வந்து மிக யதார்த்தமாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். இது வந்து சமீபத்தில் படித்ததில் நான் புரிஞ்சு கொண்ட விஷயம். நம்ம சேனல் மூலமாக நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்குறேன். Thank you very much.